வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கடகராசி அன்பர்களே, இந்த 2024 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான். அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியான அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடம் என்கின்ற இடத்துல, அதாவது குருவினுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது மிகுந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு அம்சம். அதாவது குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்க நினைக்கக்கூடிய செயல்கள், சிந்தனைகள் இது எல்லாமே ஒரு நல்ல விதமாக முடியக்கூடிய தன்மைதான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று இந்த செவ்வாய் பகவான் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் உங்க ராசியையும் பார்க்கிறார். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இதுவரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல அல்லது வேலை திடீர்னு ஒரு இழந்த நிலை ஏற்பட்டிருந்ததுன்னா இந்த மாத இறுதிக்குள் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் வேலையில கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கடகராசி அன்பர்களுக்கு தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கிறது. அப்ப அஷ்டம சனி காலத்துல ஒரு குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஒரு வேலை பளு அதிகமா இருக்கும், அதிக நேரம் உழைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி உழைத்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆனாலும் மனம் தளரக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த தொழில் ரீதியான முயற்சியில் நாங்கள் வெற்றி பெற முடியுமா? அதாவது ஒரு வேலை அப்ளை பண்ணியிருக்க, அந்த வேலை கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனா வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக் கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கோபம்ங்கிறது அதிகமாக வரக்கூடிய தன்மையும் சில சமயங்களில் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஏன்னா சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அந்த உங்க ராசிநாதனான செவ்வாய் 5ஆம் தேதி என்று உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வெளிப்படுத்தும். அப்போ திடீர்னு வேலை வேண்டான்னு விட்டுறக்கூடாது. அப்படியும் மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறத ஆழமா மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமானா நிச்சயமா. ஏன்னா அந்த குரு பகவான் தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப தனம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை தான். ஆனாலும் அந்த சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தனம் கையாளுகின்ற விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையா இருக்கணும். மூன்றாம் நபர்களை நம்பி இல்லாத ஒரு இன்வெஸ்ட் பண்றேன், ஒரு தொழிலை அதிகமாக விரிவுபடுத்துறேன், கடனை அதிகமாக வாங்குறேன், ஸோ இந்த மாதிரியான விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயம் யாருக்கும் தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுக்க கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த, ஏன்னா சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார்ல, அப்ப அந்த ரெண்டாம் இடத்தை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கெடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். அப்ப சகோதர சகோதரிகளுடன் கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும், அதிகமான உள்ளுணர்வு உங்களுக்கு கொடுக்கும். அப்போ உள் மனசுல என்ன சொல்லுதோ அதை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. என கண்ணில் இருக்கின்ற கேது ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். அதாவது சிறு பயணங்கள், தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அதாவது ஒரு வேலை அப்படின்னா இந்த ஸ்டேட்ல இருந்து அதர் ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அப்ப ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் இருக்கு. அப்ப வெளிநாட்டுக்கு தான் நான் போகணும், அதுக்கான ஒரு முயற்சியில இறங்கிட்டு இருக்கேன், சில தோல்விகளை சந்தித்தேன், பல தடைகள் இருந்ததுன்னா இந்த மாதம் அந்த தடைகளை தகர்த்தெறிந்து வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அனுகூல பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். நான்காம் இடமான சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்க இந்த நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறது. அப்ப எவ்வேற்பட்ட ஒரு தொந்தரவு, உடல்நல தொந்தரவு எது இருந்தாலும் கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நீங்கள் நினைத்து வணங்கக்கூடிய தெய்வங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், உங்க குல தெய்வம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றும்ங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்தை யார் பார்க்கிறார் அப்படின்னா சனி பகவான் பார்க்கிறார். அப்போ குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஹீட்டு, இந்த மாதிரியான தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அதில் நம்ம கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சூரிய பகவான் போய் எட்டில் மறைய போகிறார். எப்போ? இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி என்று சூரியன் 13. அப்ப தகப்பன் சார்ந்த விஷயங்கள், உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள், அந்த பங்காளி சண்டை, இந்த மாதிரி ஏதாவது விஷயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறாம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை. ஸோ தேவையில்லாத கடன்களை வாங்கக்கூடாது. ஒரு தொழிலை அபிவிருத்தி செய்கிற அந்த மாதிரியான விஷயத்தில் கடனுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதையும், நான் ஒரு புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்திலும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. எல்லாமே நல்லா இருந்தாலும் எதுவுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு தொல்லை இருக்கிறது என்று மன ரீதியான ஒரு தொந்தரவை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக சனி திசை சனி புத்தி நடப்பவர்கள், அல்லது சந்திரனுடைய திசை இல்ல சந்திர புத்தி நடப்பவர்கள், அல்லது சந்திர திசையில ராகு புத்தி நடக்கிறவர்கள், சனி திசையில ராகு, இந்த மாதிரியான தசா புத்தியில் இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், ஒரு வழிகளை கொடுக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான தசா புத்தி இருப்பவர்கள் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட இருந்துக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்களை ஏற்படுத்துமானா சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும், தடைகளை கொடுத்து திருமணத்தை அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது உங்களுக்கு சாத்தியமானதுதான். அப்போ உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாராவது சுப செலவுகளை செய்வதற்கான வாய்ப்புகள், வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறதான்னா நிச்சயமா வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து பிருகுமங்கல யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக அந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்க ராசிநாதனை பார்க்கிறார். அப்போ ஒரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணுங்கிறது என்ன ஓட்டங்கள் உங்க மனதில் இருக்கும். ஆனா என்ன வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில். சரி, அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 10ல இருக்கார் அல்லவா? அப்ப 10ல குரு இருக்கும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப எந்த மாற்றங்கள் வந்தாலும், தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும், எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்று நடந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் அரசு சார்ந்த உயர் அதிகாரிகள் இந்த மட்டத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், அலைச்சல் கொடுக்கும், பிரயாணங்களை கொடுக்கும், நிறைய நேரம் வேலை செய்ய வேண்டிய தன்மைகளை கொடுக்கும். ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமானா கிடையாது. அந்த சூரியன் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு அந்த 2ஆம் இடத்து சூரியன் வீட்டை சிம்ம மனையை பார்க்கின்ற காரணத்தால அரசாங்க ரீதியில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம், திடீர் ப்ரமோஷன் வருவதற்கான வாய்ப்புகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த அரசாங்க எக்ஸாம் எழுதி அரசாங்க வேலைக்குத்தான் போகணுங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மைத்தான். அதே சமயத்தில் 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் அல்லவா, அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்று வலுவையாக இருக்கு. அப்போ லாபங்கள் என்பது உருவாக்கும். சச்சங்கங்கள் இந்த மாதிரியான இதுல இருக்கின்றவர்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கின்ற இந்த கடகராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அழகு சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்லதொரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். அதாவது கணக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கணக்கு வரவு செலவு கணக்குகளை சரியாக வைத்துக் கொள்வது சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் பேணி காக்கணுங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடும் போது நிச்சயமா குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகள் தீருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.